ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. பெரியகுளம் தலைமை ஆசிரியர், உயர்நிலைப் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் சு மீனாட்சி சுந்தரம் ஐயா, உங்களை நான் சந்திப்பதிலே மிகவும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா, அந்த பள்ளியில் இந்த திருவள்ளுவர் சிலை எப்போ வச்சிங்க?
ஐயா இது வணக்கம் ஐயா, அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருக்குறள் தூதுவராக விளங்கி கொண்டிருக்கின்ற திரு காமராசு ஐயா அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தையும், இந்த நெடிய பயணத்தில் தன்னை திருவள்ளுவருக்காகவும் திருக்குறளுக்காகவும் அர்ப்பணித்து பல்வேறு மாணவ செல்வங்களுக்கு உயரிய நோக்கத்திலே திருக்குறளை போதித்து அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி நடை போடுவதற்கும் தமிழ் பண்பாட்டை உலகம் முழுக்க பரப்புவதற்கும் ஒரு பரப்புரையாளராக விளங்குவதற்காக உங்களுக்கு முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐயா. திருவள்ளுவர் சிலையானது இருபத்தி மூணாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாள் இப்பள்ளி வளாகத்தில் ஆசிரியர்களுடைய துணையோடு இங்கு நிறுவப்பட்டது ஐயா.
ரொம்ப நல்லதுங்க ஐயா.
நன்றி
ஏன் நீங்கள் திருக்குறளுக்கு நறுக்குரை மாதிரி ஒரு ஐக்கு கவிதை மாதிரியே வந்து ஒவ்வொரு குறளுக்கும் உரை எழுதியிருக்கீங்க. இன்றைய குறள் வந்து நான் தினமும் உங்களுடைய என்னுடைய புலனத்தில் உங்களுடைய குறளை நான் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வலைவெளி காட்சியிலையும் பதிவேற்றம் பண்ணியிருக்கிறேன். அப்போ ஒவ்வொரு நாளும் உங்களுடைய காணொலியை பலாயிரக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் உங்களை இன்று நான் சந்தித்திலே பெருமை மகிழ்ச்சி அடைகிறேன் ஐயா. ஐயா, இன்று நாற்பத்தி நான்காவது அதிகாரம் திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள், பெரியகுளம் அரசு உயர்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். ஐயாவினுடைய உரை தான் நான் வந்து நாற்பத்தி நான்கு நாட்களாக தினமும் ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல் படித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே இன்று அவர் முன்னால் நாற்பத்தி நான்காவது அதிகாரம் குற்றங்கடிதல். செருக்கம் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமுதனியத்து. ஆணவம் கோபம் அற்பத்தனம் இல்லாதவன் செல்வம் பெருமை தரும். எவரிலும் மாண்பிறந்த மானமும் மான ஓவையும் ஏதம் இறைக்கு. ஏயாமை வீண் பெருமை அற்ப மகிழ்ச்சி தரும் துன்பம். தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையா கொள்வர் பழிநாணுவர். சிறு தவறுக்கும் அஞ்சுவோர் வருந்துவர். குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தருவும் பகை. குற்றச் செயல் கேடு பகை தரும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். வரும் முன் காவாதான் வாழ்க்கை வைக்கோல் தீ போல. தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. தன் குற்றம் நீக்கு பிறர் குற்றம் நீக்க. செயற்பால செய்யாது இவரியான் செல்வம் உயர்பால் அன்றி கெடும். கடமை தவறியவன் செல்வம் அழிந்துவிடும்.
பற்றுள்ளம் என்னும் எவரின்மை எற்றுள்ளம் எண்ணப்படுவதுண்டன்று. கொடா செயல் பெருங்குற்றம். வேவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவாவினை. தற்புகழ்ச்சி வேண்டா தீச்செயல் பாராட்டாதே. காதல காதல் அறியாமை உயிர்க்கிப்பின் ஏதில ஏதிலார் நூல். மறை செயலால் சூழ்ச்சி அழியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.